ஓ, யாரை சந்திக்கிறது நோக்கம் இருக்கு? அல்லாஹ்வை சந்திக்கிற நோக்கம் இல்லை. அல்லாஹ் ஒரு நாளை சந்திக்கிற நோக்கம் இருக்கா? இல்லை. முஸ்லீம்களை கூர் கூறாக பிரிக்கிறதுக்கு செய்யப்பட்ட முயற்சிகள் ஒன்றுதான் இது. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடவுளுக்கிட்ட கொண்டு போற. நான் உங்களுக்கு பயப்படுறது சின்ன ஷிர்க்கத்தாண்டாங்க. சஹாபாக்கள் கேட்டாங்க, ஒம ஷிர்குல் அஸ்கர் யா ரசூலல்லாஹ், சின்ன ஷிர்கண்டா என்ன யா ரசூலல்லாஹ்? நேரம் இல்லையே வாழ்க்கையில், அதுக்குன்னு ஒரு ஷெடியூல் பண்ணல. ஒரு நாளைக்கு 2 ஆயத் 3 ஆயத், என்ன 6000 சொச்சம் ஆயத்தானே குர்ஆன் இருக்குது. ஒரு 5 ஆயத் கொஞ்சம் கொஞ்சமாக ஓதி ஓதி படித்து படித்து விளங்கி விளங்கி வரக்கொள்ள 60 வயசாகல சரியாயிரும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ்வை சந்திக்கும் பொழுது குர்ஆனை படிச்சுட்டுன்னு செய்யலாம். ஆக பெரிய அமல் ஒன்றை செஞ்சுட்டு சந்திக்கலாம். இந்த 2 ஆயத்தான் போக போகுது. ஹைர், அல்லாஹுடைய கலிமாக்கள் அந்தளவு விசாலமானது என்று சொல்லிட்டு அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து திரும்ப சொல்றான், குல், நபியை சொல்லுங்க, இன்னமா அன பஷரும் மிஸ்லுக்கும், நானும் உங்களை போல மனிதன்தான். யார் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? பஷர். பஷரும் மிஸ்லுக்கும், உங்களை போல மனிதன்தான். அப்படின்னு என்ன அர்த்தம்? எங்களை போல மனிதனண்டா நாங்கள் எங்களை மாதிரி நினைச்சிடப்படாது. எல்லாத்துலேயும் விசேஷங்கள் இருக்குது. உலகத்தில் கல்லுகள் இருக்குதானே, கல்லுகள் எல்லா கல்லும் உண்டா? இல்லை. மாணிக்கக்கல் இருக்குது, மரகதம் இருக்குது, முத்து இருக்குது, செங்கல் இருக்குது, கருங்கல் இருக்குது. ஆனால் செங்கல் கருங்கலுக்கு பக்கத்தில் மாணிக்க கல்லை வைக்கலுமா? மாணிக்கத்திலையும் ப்ளூ சஃபயர் நீலக்கல் இருக்குது, அதுலேயும் டயமண்ட் இருக்கு, எல்லாம் கல்லு தான். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களை போல மனிதன் என்று சொன்ன ஏன் தெரியுமா? ரப் அல்ல முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வணங்க போயிடக்கூடாது யாரும். அவங்க ரப் இல்லை, இலாஹ் இல்லை, கடவுள் இல்லை. உலகத்தில் மனிதனை கடவுளாக்கினவங்க அதிகமானவங்க இருக்கிறாங்க, அதிகமான மதங்கள் இருக்குது. இப்போ ஈசா அலைஹிஸ்ஸலாம் கடவுளா மனிதனா? மனிதன். ஆனா கிறிஸ்தவர்கள் கடவுளாக்கிட்டாங்க. கிருஷ்ணா மனிதனா கடவுளா? ஒரு மனிதன். மனிதனுக்கும் கடவுளுக்கும் வித்தியாசம் இருக்குது. எதில் இருக்குது? குல் அல்லாஹு அதில் இருக்குது. கடவுளாக இருந்தால், இறைவனாக இருந்தால் 5 விசேஷம் இருக்கும். என்னென்ன? குல் ஹுவல்லாஹு அஹத், அல்லாஹ் ஒருவன்.
ரெண்டாவது என்ன? அல்லாஹு ஸமது, அல்லாஹ் தேவையற்றவன். லம் யலிது, அல்லாஹ் யாரையும் பெற்றெடுத்தது கிடையாது, யாரையும் பெற்றிருக்கப்படாது, மகன்றிக்கப்படாது கடவுளாக இருந்தா. வலம் யூலது, யாராலும் பெறப்பட்டிருக்கவும் கூடாது, வாப்பரிக்கப்படாது, உம்மரிக்கப்படாது கடவுளாக இருந்தா. ஐந்தாவது என்ன? வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத், அல்லாஹ்வுக்கு நிகராக யாரும் இல்லை, அவங்கள போல ஒரு ஆள் இருக்கக்கூடாது. இவன்தான் அல்லாஹ். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து அல்லாஹ் சொல்றா, நபியே சொல்லுங்க, இன்னமா அன பஷரும் மிஸ்லுக்கும், நானும் உங்களை போல மனிதன்தான். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம ரெண்டு கூட்டம் ரெண்டு மாதிரி பயன்படுத்தினாங்க எங்கட காலத்தில். ஒரு கூட்டம் என்ன செஞ்சாங்கண்டா, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம அல்லாஹ் கிட்ட கொண்டு வைத்துட்டாங்க, இதுவும் தவறு. இன்னொரு கூட்டம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம எங்களோட மோசமாக்கிட்டார், இதுவும் தவறு. நாங்கள் நடுவில் நிற்கிறோம், நாங்கள் நடுத்தரத்தில் உள்ளவங்க. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனிதன், மனித புனிதர். மனிதர்ல யாரு? புனிதமான மனிதர். அதான் சொன்னேன் கல்லுகள்ல. இப்ப முதலாவது கூட்டம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் கிட்ட கொண்டு போன கூட்டம் யாரு? அவங்க சொல்லிட்டாங்க என்ன தெரியுமா, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு மறைவான அறிவு இருக்குதுன்ட்டாங்க. வாழ்றாங்க இப்போ உலகத்தில். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு மறைவான அறிவு அல்லாஹ் கற்றுக் கொடுத்தது இருக்குது, அவ்வளவுதான். யார் கற்றுக் கொடுத்தது? அல்லாஹ் படிச்சு கொடுத்தானே குர்ஆன்ல, இப்படி நடக்கும் நபியே, இப்படி நடக்கும், இந்த அறிவு இருக்குது. அது இல்லாத அறிவுகள் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு இல்லாத எங்கட கொள்கை. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமே சொல்றான், குல் இன் அதிரி, எனக்கு தெரியாதப்பா, எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது, நாளைக்கு என்ன நடக்கும்னு எனக்கே தெரியாது. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு அடுத்த வருடம் என்ன நடக்கும், அல்லாஹ் சில விடயங்களை கற்றுக் கொடுத்தான், இல்முல் கைப. இது மிக முக்கியமான விடயம். முஸ்லீம்களை கூர் கூறாக பிரிக்கிறதுக்கு செய்யப்பட்ட முயற்சிகள் ஒன்றுதான் இது. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடவுளுக்கிட்ட கொண்டு போகிற சிலவங்க பக்தி கூட்டவங்க இருப்பாங்க. அந்த பக்தியில் ஓ நல்லந்தானே முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளோ உயர்ந்த உயர்ந்த, இப்போ நாங்கள் அந்தஸ்து கொடுக்கணும் என்கிறதுக்காக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு தகுதி இல்லாத அந்தஸ்தை கொடுத்துடப்படாது.
குல் இன்னமா அன பஷரும் மிஸ்லுக்கும், நபியை சொல்லுங்க, நானும் உங்களை போல மனிதன்தான். ஆனால் யூஹா இலைய, எனக்கு வஹி அறிவிக்கப்படுகிறது சொல்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என்ன அறிவிக்கப்படுது? எங்களோட ஒருத்தர் வஹி வாரல்ல, வஹி அறிவிக்கப்பட்ட விசேடமானவங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அன்னமா இலாஹுக்கும் இலாஹு வாஹித், உங்களோட கடவுள் ஒன்றுதான், இறைவன் யாரு? இலாஹுன் வாஹித். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாங்கள் வணங்குறோம் இல்லையா யாரும்? முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இபாதத் செய்கிறதா நாங்கள் யாராவது? சலவாத் சொல்றது. ஆனால் எங்கட இறைவன் அல்லாஹ் ஒருவன் தான். சொல்லுங்க நபியே, குல் இன்னமா அன பஷரும் மிஸ்லுக்கும் யூஹா இலைய, நபி உங்களுக்கு வஹி அறிவிக்கப்பட்டது விசேடம். அன்னமா இலாஹுக்கும் இலாஹு வாஹித். அதனால தான் ஒரு இஸ்லாத்துக்கு வரணும்னு என்ன சொல்லணும் வார்த்தை? லா இலாஹ இல்லல்லாஹ், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ். அல்லாஹ்வை தவிர வேறு கடவுள் இல்லை. அதுதான் முக்கியமானது. அல்லாஹோட வேறொத்தரை சேர்த்திங்கண்டா முஸ்லீம் அல்ல என்று சொல்லிட்டு அல்லாஹ் கடைசியாக சொல்றான், ஃபமன் கான யர்ஜூ லிகா ரப்பிஹி, யார் ரப்பை சந்திக்க விரும்புகிறாரோ. யாரை சந்திக்கிறது? நோக்கம் இருக்க அல்லாஹ்வை சந்திக்கிற நோக்கம் இல்லை. அல்லாஹ் ஒரு நாளை சந்திக்கிற நோக்கம் இருக்கா இல்லையா? அல்லாஹ்கிட்டானே போகணும். அல்லாஹ்கிட்ட தான் வந்தோம் நாங்கள் எல்லாம். நாங்கள் மறுத்தவங்களோ மறுக்காதவங்களோ முழு பேரும் ஒரு நாளைக்கு போய் அல்லாஹ்வை பார்க்கணுமா இல்லையா? அல்லாஹ்வை சந்திக்கணுமா இல்லையா? என்ன ரெடியாக இருக்கிறோம் அல்லாஹ்வை சந்திக்கிறதுக்கு? இப்போ எங்களுக்கு 40 வயசு, 55 வயசு, 38 வயசு, ஒவ்வொரு 22 வயசு எல்லாம் இருக்கோம் நாங்கள். இவ்வளோ காலமும் அல்லாஹ்வை சந்திக்கிறதுக்கு என்ன ரெடி பண்ணியிருக்கிறோம்? அல்லாஹ் அதான் சொல்கிறேன், என்னத்தை நீங்கள் ரெடி பண்ணணும்? ஃபமன் கான யர்ஜூ லிகா ரப்பிஹி. குர்ஆன்ல அதிகமான இடத்துல பார்ப்பீங்க லிகா லிகா லிகான்னு வரும். சந்திக்கிற, அல்லாஹ்வை சந்திக்கிறது. மௌத்தானத்து போகிறோம் இன்ஷா அல்லாஹ் கியாமத்தில் எழுப்பாட்டி அல்லாஹ்வை சந்திக்கிறான். சந்திக்கும் பொழுது தேவை என்ன தெரியுமா? ஃபல்யஅமல் அமலன் சாலிஹா, சாலிஹான அமல் மட்டும்தான் தேவை. அல்லாஹ்வுக்கு காசு வேணுமா? அல்லாஹ்வுக்கு பூத்தட்டு வேணுமா? அல்லாஹ்க்கு வேறு ஏதாவது ஜூஸுகள் ட்ரிங்க்குகள் வேறு ஏதாவது ரெடி பண்ணிட்டு போகணுமா? சிலவங்க மைய தடக்க பேப்பர் எழுதி வைக்கிறது கழுத்தில், பேப்பர் எழுதி தொங்க போகிற, பேப்பர்லாம் எழுதி தொங்க போட தேவையில்லை. மையத்துக்கு அமல் இருந்தால் போதும். வாழ்க்கையில் குர்ஆன் ஓதி, தொழுது, நோன்பு பிடித்து, இஸ்லாமிய 5 கடமைகள், ஈமானுடைய 6 கடமைகள், உடம்பை பாதுகாத்து, நாக்கை பாதுகாத்து அமல் செஞ்சால் போதும். ஃபல்யஅமல் அமலன் சாலிஹா, முதலாவது சாலிஹான அமல் செய்கிறதோட ரெண்டாவது ஷிர்க் வச்சிடப்படாது. வலா யுஷ்ரிக் பிஇபாதத்தி ரப்பிஹி அஹதா. சூரா கஹ்ஃபுடைய கடைசி ஆயத்து தான். அல்லாஹோட யாரையும் இணைத்து விடக்கூடாது. அதென்ன அல்லாஹோட இணைக்கிறேன்டா? இதைத்தாண்டே உலகம் செஞ்சிட்டு இருக்குது. அல்லாஹுவால ஒரு விடயத்தை தனியே செய்ய முடியாது. என் கடையும் சேர்ந்து தான் செய்து, கடை தான் ரிசுக் தருது, என் வாப்பா தான் ரஸாக், என் கணவன் தான் ரஸாக். இந்த ஷிர்க் வந்துடக்கூடாது. துவா கேட்கறது அல்லா இடத்துலையும் துவா கேட்கறது, வேற யார்ட்டையும் போய் துவா கேட்கறது இல்லை. ஷிர்க் வச்சிடப்பட. ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தஈன். யா அல்லாஹ், உன்னையே இபாதத் செய்கிறோம், உன்னிடமே உதவி தேடுகிறோம். இந்த ஷிர்க் ரெண்டு வகை. ஷிர்க் எத்தனை வகை? ஒன்று ஷிர்க் அக்பர், ரெண்டாவது ஷிர்குல் அஸ்கர். ஷிர்குல் அக்பர் என்றா என்ன? சிலையை வணங்குறது. ஷிர்குல் அஸ்கர் என்றா என்ன? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்ன அஹ்வஃப மா அகாஃபு அலைக்கும் அஷ்ஷிர்குல் அஸ்கர். நான் உங்களுக்கு பயப்படுறது சின்ன ஷிர்க்கத்தான்டாங்க. சஹாபாக்கள் கேட்டாங்க, ஒம ஷிர்குல் அஸ்கர் யா ரசூலல்லாஹ், சின்ன ஷிர்கண்டா என்ன யா ரசூலல்லாஹ்? சொன்னாங்க, அர்ரியா. ரியாண்டா என்ன? மற்றவங்களுக்கு காட்டுவதற்காக செய்த. ஒரு தொழுறீங்க, ஆனால் தொழுகையுடைய நோக்கம் மற்றவங்களுக்கு காட்டுறது. சதக்கா கொடுக்குறீங்க, உங்களோட சதக்காட நோக்கம் மற்றவங்களுக்கு அல்லாஹ்க்கு காட்டுறது இல்லை. இதுக்கு பேர் என்ன? ரியா. யகூலுல்லாஹு தஆலா யௌமல் கியாமத்தி இதா ஜுஸிய அன்னாசு பிஅமாலிஹிம். கியாமத்துடைய நாளில் அல்லாஹ் அவங்களோட அமலுக்கு கூலி கொடுப்பான். கொடுத்துட்டு சொல்லுவான், இது ஹபு இலல்லதீன குந்தும் துராஊன ஃபித் துன்யா. இப்போ நீங்கள் உலகத்தில் யாருக்கு காட்டுவதற்காக செஞ்சீங்களோ அவங்கள்ட்ட போய் கூலியை கேளுங்க.
என்று யாரை பார்த்து அல்லாஹ் சொல்லிடுவான்? இந்த ரியா, இந்த முகஸ்துதிக்காக, மற்றவங்களுக்கு காட்டுவதற்காக செஞ்சாங்களே, ஃபந்துரு ஹல் தஜிதூன இந்தஹும் ஜஸா, போய் பாருங்க அவங்கள்ட்ட கூலி இருக்குதார், யார் தரப்போறா எங்களுக்கு கூலி? அதனால் எந்த எங்களுடைய அமலையும் மனிதர்களுக்காக செஞ்சிடக்கூடாது. நாங்கள் சுப தொழுகிறோம் யாருக்காக? அல்லாஹ்வுக்காக. தஹஜ்ஜ தொழுகிறோம் யாருக்காக? அல்லாஹ்வுக்காக. எங்களுக்கு ஏசினாலும் பேசினாலும் நாங்கள் குர்ஆன் ஓதுறோம் யாருக்காக? அல்லாஹ்வுக்காக. நோன்பு பிடிக்கிறோம் யாருக்காக? அல்லாஹ்வுக்காக. சதக்கா கொடுக்கிறோம் யாருக்காக? அல்லாஹ்வுக்காக. பள்ளி கட்டுறோம் யாருக்காக? அல்லாஹ்வுக்காக. எங்களை ஏசலாம் பேசலாம், மக்களுக்காக செய்கிறது இல்லையே நாங்கள். இன்னொரு ஹதீஸில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹ் சொல்றதாக சொல்றாங்க, அன ஹைரு ஷுரகா ஃபமன் அமில அமலன் அஷ்ரக ஃபீ கைரி ஃபஅன பரீஉம் மின் வஹுவ லில்லதி உஷ்ரிக். அல்லாஹ் சொல்றான், யார் ஒரு அமலை ஒரு செயலை செய்கிறாரு என்னோட இன்னொருத்தோட சேர்த்து, நான் அதை விட்டு நிரபராதி, எனக்கு தேவையில்லை. அல்லாஹ்க்கு தேவை இஹ்லாஸ், அல்லாஹ்வுக்காக வேண்டி மாத்திரம் செய்யும். இதைத்தான் அல்லாஹ் சூரா கஹ்ஃபுடைய கடைசி வசனத்தில் எங்களுக்கு சொல்லி காட்டுறான். என்ன? ஃபமன் கான யர்ஜூ லிகாஅ ரப்பிஹி ஃபல்யஅமல் அமலன் ஸாலிஹா வலா யுஷ்ரிக் பிஇபாதத்தி ரப்பிஹி அஹதா. யார் ரப்ப சந்திக்க விரும்புகிறீங்களோ சாலிஹான அமல் செய்யுங்க, ரெண்டாவது ரப்புக்கு இணை வச்சிடாதீங்கன்னு சொல்லி அல்லாஹ் சூரத்துல் கஹ்ஃபை முடிக்கின்றான். இது சூரா கஹ்ஃபுடைய கடைசி மிக முக்கியமான ஆயத். ஆகவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவர்களுக்கும் அல்லாஹுடைய லிகாவையும் அல்லாஹ்வை சந்திக்கக்கூடிய ஷௌக்கையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் நசீபாக்குவானாக. இன்றைக்கு ஓதின ஆயத்துகளை ஓதி பாருங்க. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். قل لو كان البحر مدادا لكلمات ربي لنفد البحر قبل أن تنفد كلمات ربي ولو جئنا بمثله مددا. قل إنما أنا بشر مثلكم يوحى إلي أنما إلهكم إله واحد فمن كان يرجو لقاء ربه فليعمل عملا صالحا ولا يشرك بعبادة ربه أحدا.
اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. سبحانك اللهم وبحمدك نشهد أن لا إله إلا أنت نستغفرك ونتوب إليك. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.